தேவனுடைய சித்தம் நீங்கள் புனிதராக வேண்டும், பரிசுத்தவான்களாக வேண்டும், நீதிமானாக வேண்டும். விலையேற பெற்ற இரத்தத்தால், இயேசுவின் இரத்தத்தால் நீதிமானாக்கப்பட வேண்டும். நீங்கள் கடவுளுடைய பிரஜையாக நீதிமானாக இருக்க வேண்டும். இதுதான் கடவுளுடைய சித்தம். நீ ஒரு சாதாரண கிறிஸ்தவனாக, ஒரு இந்துவாக, ஒரு ஆன்மீகம் இல்லாமல் ஒரு மதவாதியாக இருக்கிறத கடவுள் விரும்பலை. ரெண்டு கை மேலே போட்டு ரெண்டு கரங்களை உயர்த்தி, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்கள் கரங்களை உயர்த்தி, தலைக்கு மேல் கரங்களை கூப்பி, என்னை படைத்தவரே, என் உடலை படைத்தவரே, என் ஆன்மாவை படைத்தவரே, என் உயிரை தந்தவரே, உம்மை நோக்கி பார்க்கிறேன். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். தாவீது சொல்லுகிறார், உதவி வரும் கண்மலையை நோக்கி பார்க்கிறேன். பாருங்கள், இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கு உதவி அவர் ஒருத்தரால் தான் செய்ய முடியும். உன் கஷ்டத்தை நீ கண்டவங்ககிட்டலாம் சொல்லிட்டு இருக்கிற, கண்டவங்ககிட்டலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, கண்டவங்ககிட்டலாம் அவங்க யாராலையும் உன்னை தீர்க்க முடியாது. அவங்களால உன்னை குறை பேசத்தான் முடியும், உன்னை கஷ்டப்படுத்த தான் முடியும், உன் கஷ்டத்தை சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த முடியும், நீ பாவி என்று சொல்லி உன்னை நோகடிக்கத்தான் முடியும். ஆனால் உனக்கு உதவி செய்ய முடியாது. உன் பாவத்தை போக்கி சாபத்தை நீக்கி உனக்கு உதவி செய்கிற ஒரே ஒருத்தர் தான் படைச்சவரால் மட்டும்தான் முடியும், சிருஷ்டித்தவரால் மட்டும்தான் முடியும். அவருக்கு தான் உன் அருமை தெரியும், அவருக்கு தான் உன்னுடைய மதிப்பு தெரியும், அவருக்கு தான் நீ எவ்வளவு கடவுளுக்கு பிரியமானவர் என்பது அவருக்கு தான் தெரியும். நீ எவ்வளவு அவரை விட்டு ஒதுங்கி போனாலும் அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை. உன்னை விட்டு ஒதுங்கி போகிற தெய்வம் அல்ல. அவர் உன்னை தேடி இந்த பூமிக்கு தெய்வீகத்தையே மறைத்து மாற்றி மனுஷனாக இந்த பூமியிலே பிறந்து, இதை யோவானிடத்தில் கைலாச மகாரிஷி இதை கேட்டு கற்றுக்கொண்டார். இந்த ரகசியத்தை சாது சுந்தர் சிங்கி மகாரிஷி சொல்றாரு. இந்த சவரியார் இருக்கக்கூடிய இந்த சுவிசேஷகர் புனிதர் மூலமாக தான் நான் இந்த இயேசுடைய சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த இரத்தத்தினுடைய மகிமையை தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கு இந்த இரத்தத்தினுடைய பவர் என்ன தெரியுமா? அதான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் இந்த இருக்கக்கூடிய எல்லா சாமிகளும் எல்லா தெய்வங்களும் ரத்தம் சிந்தினாலும் அத்தனை பேருடைய ரத்தமும் சேர்ந்தாலும் ஒரு மனுஷனுடைய பாவத்தை சாபத்தை நீக்க முடியாது. ஏன்னா அதுக்கு சக்தி கிடையாது. நீங்கள் சாமி கும்பிடுறது தப்பு இல்லை, நீங்கள் மற்ற கடாய்களை வெட்டி கோயிலில் போய் இது பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை. உங்கள் பக்தியை கடவுளுக்கு சாமி மேலே வச்சுருக்கிற பக்தியை வெளிப்படுத்துறீங்க. ஆனால் இது உங்கள் சாபத்தை தீர்க்காது, உங்கள் பாவத்தை நீக்காது.
உங்களுடைய வியாதியை போக்காது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிசாசின் சங்கிலியில் அறுக்க முடியாது. இப்போ சொல்றேன், இந்த ரத்தத்தை நீங்க பயன்படுத்துங்க, மேலானவைகளை தேடுங்க, தலை வணங்குங்க. இப்போ எல்லாரும் கரங்களை உயர்த்தி எல்லாரும் அப்படியே கரங்களை உயர்த்தணும். இந்த தேவசாயல் நிகழ்ச்சியை பார்க்குற மக்களுக்காக, குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க இதை பார்க்கும்போதே அவங்க உடலில் இருக்கக்கூடிய கட்டுக்கள் அறுந்து போகணும். மந்திரவாத கட்டுக்கள், பில்லிசூனியத்தின் கட்டுக்கள், பாவத்தின் கட்டுக்கள், சாபத்தின் கட்டுக்கள் எல்லாம் இதை கேட்கும் போதே அறுந்து போகணும். ஏன்னா இந்த ரத்தத்தை, இயேசுவின் மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தத்தை அவங்க கேட்குறாங்க. இந்த ரத்தத்தால் விடுதலை உண்டுங்கிறத அவங்க கேட்குறாங்க. இதை கேட்கும்போது இந்த ரத்தத்தை நான் பேசும்போது, இதை கேட்கும்போதே எங்கள் அற்புதம் நடக்கணும். புதுமையை செய்கிற சக்தி நடக்கணும். புதுமை செய்ய ஆற்றல் அங்கே வெளிப்படணும். அற்புதங்களை செய்கிற சக்தி வெளிப்படணும். பேய்களை ஓட்டுற வல்லம் அங்கே வெளிப்படணும். ஞானத்தின் வரம் அவங்களுக்கு வெளிப்படணும். ஞானத்தின் ஆவியானவர் அங்க நிரப்பி அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்து அவங்க பழைய காரியங்களை தூக்கி எறிஞ்சிட்டு, இந்த மாமிசத்தினுடைய பழைய வாழ்க்கையை அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு, இந்த உலகத்தில் உள்ள இந்த காரியங்களை தூக்கி எறிஞ்சிட்டு கடவுளுக்கு முன்னால் அவங்க உட்காரணும். உட்கார்ற நேரத்தில் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரணும். செத்து போனவங்க ஆவி உயிர் தள்ளணும். செத்து போனவங்க ஆன்மா என்ன செய்யணும்? உயிரடைஞ்சு அவங்க கடவுளோடு பேசக்கூடிய, கடவுளோடு உறவாடக்கூடிய இந்த பாக்கியத்தை பெறணும். இந்து சகோதரர்கள் இந்த குரூப்பில் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை, அவங்க குடும்ப வாழ்க்கை ஜே ஜேன்னு அந்த ஆவிக்குரிய உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படணும். இயேசு சிலுவையிலே சம்பாதித்த அந்த தேவ சமாதானம், அந்த உடல் ஆரோக்கியம், அந்த வெற்றி அவங்களுக்குள்ள வரணும். இப்போ எல்லாரும் அப்படி சேர்ந்து ஜெபிப்போம். ரீமாதா கரபு சம்பி பூத்தனா. எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, இப்பொழுது தூயாவி திருத்தலத்தில் உமது பிள்ளைகளாகிய நாங்கள், உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட உம்முடைய ஆன்மாக்களாகிய நாங்கள் இயேசுவின் நாமத்திலே வருகிறோம். இந்த தேவசாயல் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களின் மீதும் உங்கள் அற்புதங்களை செய்கிற சக்தி இப்பொழுது செயல்படுவதாக, புதுமைகளை செய்கிற அற்புதங்களை செய்கிற சக்தி இப்பொழுது செயல்படுவதாக, பேய்களை ஓட்டுகிற வல்லமை இப்பொழுது செயலாற்றுவதாக, நோய்களை குணமாக்குற வல்லமை இப்பொழுது இந்த குடும்ப நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேருடைய குடும்பத்திலேயும் வீட்டிலையும் இப்பொழுது செயலாற்றுவதாக, ஞான வரம் இப்பொழுது செயலாற்றுவதாக, ஆவிகளை பகுத்தறிகிற ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா பகுத்தறியக்கூடிய ஞானம் இப்பொழுது இந்த பிள்ளைகளை நிரப்புவதாக, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. சிலுவையின் ரத்தம் இப்பொழுது வீடுகளில் தெளிக்கிறேன், இவர்கள் மேல் தெளிக்கிறேன். இந்த உடலில் இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளும், பொல்லாத ஆவியினுடைய கிரியைகளும், வியாதிகளும், தீமைகளும், தீய பண்புகளும், தீய குணங்களும், சுவாபங்களும் இந்த சரீரத்தை விட்டு வெளியேறுவதாக, குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக. சிலுவையிலே சம்பாதித்த சமாதானம் இந்த வீட்டிலே தங்கட்டும். இவருடைய வேலையை கைட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதியும், தொழிலை ஆசீர்வதியும், வியாபாரத்தை ஆசீர்வதியும், இவங்க உண்கிற உணவையும் தண்ணீரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது ஆசீர்வதிக்கிறேன்.
ரீமா நான் கர்ரபதி எந்தரபோ. வல்லமை, வல்லமை, வல்லமை பாய்கிறது. அற்புதங்களை செய்கிற சக்தி. இப்பொழுது நம்ம ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதங்களை கைதட்டி நன்றி சொல்லுவோமா? எல்லாரும் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமே. நல்ல கைத்தாள ஓசையோடு நன்றி. இயேசு நாமத்தில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். இப்போ அத்தனை பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, விடுவிக்கப்படுறாங்க. செத்து போனவங்க ஆவி உயிரடைகிறது. உம்மோடு தொடர்பு கொள்றாங்க. உம்மோடு ஆமென் விடுதலையாக இப்பொழுது வாழ்கிறார்கள், விடுதலை பெறுகிறார்கள். Fire!